வணக்கம். இயற்கை பாதுகாப்புக்கான ஒரு பாடல். ராகம் ஹம்சானந்தி. மாபெரும் சக்தியை தன்னுள் கொண்டவளே, மக்களை காக்கும் இயற்கை அன்னையே. மாபெரும் சக்தியை தன்னுள் கொண்டவளே, மக்களை காக்கும் இயற்கை அன்னையே. சிலை வடிவாய் நின்று உலகை காப்பவளே, சிலை வடிவாய் நின்று உலகை காப்பவளே. அலை வடிவாய் சீறி அழித்தது நியாயமா? சிலை வடிவாய் நின்று உலகை காப்பவளே, அலை வடிவாய் சீறி அழித்தது நியாயமா? மண்ணில் பிறந்த மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாய் வாழ்ந்தனர் அன்று. மண்ணே ஒரு புறம் நடுங்குது இன்று, மக்களின் நடுக்கமோ என்று மாய்வோமோ என்று. முப்புறம் கடலை வேலியாய் கொண்டோம், மீதம் ஒரு புறம் நிலத்தையும் வேலியாய் கொண்டோம். வேலியே பயிரை மேயலாமா? நீரும் நிலமும் கைகோர்த்து இந்த இந்திய பூந்தோட்டத்தையும் உலகையும் காப்பாற்று. இயற்கையை வணங்கிடுவோம், நாமும் இயற்கையை வணங்கிடுவோம். இயற்கையின் வழிகளை மாற்றாது காத்து, இயற்கை வளங்களை மாற்றாமல் காத்து, இயற்கையை காதல் செய்வோம். நாம் எல்லோரும் இயற்கையை காதல் செய்வோம். இனி ஒரு பேரிடர் நிகழா வண்ணம், இனி ஒரு பேரிடர் நிகழா வண்ணம் இயற்கையை காதல் செய்வோம். நாம் எல்லோரும் இயற்கையை காதல் செய்வோம். இயற்கையை போற்றிடுவோம், நாமும் இயற்கையை போற்றிடுவோம். இயற்கையை போற்றிடுவோம், இயற்கையை போற்றிடுவோம்.